சார் வணக்கம். sengottaiyan செய்தியாளர் சந்திப்பை பார்த்திருப்பீங்க, நிறைய முக்கியமான அம்சங்களை குறிப்பிட்டிருக்காரு.
வணக்கம்.
பாஜக சொல்லிதான் அத்தனை நிகழ்வுகளும் நடக்குது என்று sengottaiyan பகிரங்கமாக சொல்லியிருக்கிறார். உங்களுடைய பார்வை என்ன?
அதுல எந்த விதமான கருத்து மாறுபாடும் கிடையாது. ஜெயலலிதா அவர்கள் இறந்த பிறகு பாத்தீங்கன்னா அதிமுக நடக்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் பாஜக தான் பொறுப்பு. ஆக்சுவலா அது வந்து ஓபிஎஸ் வந்து தர்மயுத்தம் இருந்ததாகட்டும், அல்லது வந்து தினகரன் அவர்கள் வந்து தேர்தல் கமிஷன் வழக்கில் ஜெயிலுக்கு போனதாக இருந்ததாகட்டும், அல்லது சசிகலா வந்து எம்எல்ஏ செலக்ட் பண்ண பிறகு ஒரு வாரம் வித்யாசாகர் கவர்னர் இந்த பக்கம் வராததா இருந்ததாகட்டும், 2017 செப்டம்பர்ல பொதுக்குழுல வந்து ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பதவிகள் தேர்ந்தெடுக்கப்பட்ட விஷயமாகட்டும், அதுக்கப்புறம் வந்து முதல்வர் துணை முதல்வர் பதவி, துணை முதல்வர் பதவியை நான் பாஜக சொல்லி தான் ஏத்துனேன்னு ஓபிஎஸ் சொன்ன விஷயங்களாகட்டும், அப்புறம் தொடர்ந்து 4.5 வருட காலம் வந்து பாஜக வந்து எப்படி ஒரு இந்த அதிமுக ஆட்சிக்கு துணையாக இருந்தது என்பதை நம்ம பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து தனியா வந்து தனிப்பெரும் தலைவராக வந்து எடப்பாடி வந்த பிறகு அவருக்கான ஒரு ஆதரவு வந்து பாஜக கொடுத்ததே நம்ம பார்த்தோம். ஸோ மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா வந்து அதிமுகவுடைய உட்கட்சி விஷயங்கள்ல பாஜக வந்து தொடர்ந்து தலையிட்டு வந்தது என்பதுதான் உண்மை. அதுதான் sengottaiyan இப்போ வந்து ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்துட்டு இருக்காரு. அவரும் வந்து கிட்டத்தட்ட பாஜகவை போய் பார்த்தது, அமித்ஷாவை பார்த்தது, அல்லது வந்து நிர்மலா சீதாராமன் பார்த்தது போன்ற விஷயங்கள்லாம் வந்து அவர் தான் அது விளக்கணும். ஆக்சுவலா அவரும் போய் பார்த்திருக்காரு. ஸோ அவர் சொல்லிதான் வந்து ஒற்றுமையை நாங்கள் வலியுறுத்தினோம், பாஜக சொல்லிதான் ஒற்றுமையை வலியுறுத்தணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அப்போ அந்த பாஜக அமித்ஷா அவர்கள் கூட்டணி அமைக்கும் போது உங்க உட்கட்சி விஷயத்தை நாங்கள் தலையிட மாட்டோம்னு ஏன் சொன்னார்? அப்போ அவர் ஏன் சொன்னார்? அப்போ அமித்ஷா ஏன் சொன்னார்? அப்போ இதுல ஏதோ ஒரு முரண்பாடு இருக்கு. நாங்க வந்து உட்கட்சி விஷயத்தில் தலையிட மாட்டோம்னு கூட்டணி அமைக்கும் போது சொல்லிட்டு தனிப்பட்ட முறையில கூப்பிட்டு வந்து நீங்க வந்து ஒற்றுமையை பத்தி பேசுங்கன்னு எப்படி சொல்ல முடியும்? அதனால இந்த ஒட்டுமொத்த விஷயத்திலையும் பாஜக இருக்குன்றதான் உண்மை ஆக்சுவலா.
உங்களுடைய கருத்துக்களுக்கு மிக்க நன்றி திரு பிரியன். 6 முன்னாள் அமைச்சர்கள் இபிஎஸ்ஐ சந்தித்து கட்சி விவகாரங்கள் தொடர்பாக பேசியது தொடர்பாக ஏற்கனவே பல செய்திகள் வெளிவந்திருக்கின்றன. இதில் புதிதாக வந்திருக்கக்கூடிய செய்தி என்னவென்றால், பாஜகவுடன் அப்போது அதிமுக கூட்டணியை முறித்துக் கொண்டிருந்தது. கூட்டணியை முறித்துக் கொண்டிருந்த நேரத்தில் பாஜக தலைவர்கள் பெயர் குறிப்பிடப்படாத ஒரு நபர் sengottaiyan உட்பட 6 பேரிடமும் பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும், அதிமுகவிலிருந்து பிரிந்திருக்கக்கூடிய தலைவர்களை ஒன்றிணைக்க வேண்டும் என்று அந்த 6 பேருக்கும் அறிவுறுத்தலை கொடுத்திருக்கிறார். அதன் அடிப்படையில் தற்போது sengottaiyan உட்பட அந்த 6 முன்னாள் அமைச்சர்கள் இபிஎஸ் இடம் சென்று பேசியிருக்கின்றனர். இந்த 6 பேர் முன்வைத்த 2 கோரிக்கைகளில் ஒன்று பாஜகவுடன் கூட்டணி அமைக்க வேண்டும், இன்னொன்று பிரிந்தவர்களை ஒன்றிணைக்க வேண்டும். பாஜகவுடன் கூட்டணி என்பது தற்போது ஏற்பட்டிருக்கிறது. பிரிந்தவர்களை ஒன்றிணைப்பதில் தற்போது இன்னும் அதே நிலைப்பாட்டை இபிஎஸ் பின்பற்றியிருக்கிறார் என்ற விமர்சனத்தை தற்போது sengottaiyan முன்வைத்திருக்கிறார். sengottaiyan பேசியதை மீண்டும் ஒருமுறை பார்க்கலாம்.
கட்சியினுடைய பிரிவினைக்கு பிஜேபி தான் உங்களை இயக்குது அப்படின்னு ஒரு உங்க கட்சியில சார்ந்தவங்களே ஒரு குற்றச்சாட்டு.
இல்லை, என்னை பொறுத்தவரையிலும் நாங்கள் 6 பேர் சென்றோம். பிஜேபி இணைக்கப்பட வேண்டும் சொன்னோம். வெளியேற்றவில்லை, மீண்டும் நம் கழகத்தில் இணைக்கப்பட வேண்டும் சொல்லி அங்கே என்ன நடைபெற்றது என்பது நான் வெளியே சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அந்த அளவிற்கு வேகமான சொற்கள் அங்கே ஏற்பட்டது எனவும் நாடறியும். ஆனால் என்னை பொறுத்தவரையிலும் என்னை அழைத்தவர்கள் பிஜேபி தான். அழைத்து இரு இயக்கங்களையும் ஒன்று இணைக்கப்பட வேண்டும் என்று கூறியதும் அவர்கள்தான். நானும் அதையே தான் சொன்னேன். இயக்கம் ஒன்றிணைக்கப்பட வேண்டும், உங்களை விட்டால் எங்களுக்கு வேறு வழி இல்லை, எங்களை விட்டால் உங்களுக்கும் மாற்று இல்லை. ஆகவே எங்களை தமிழ்நாட்டுடைய அரியணை அமர்த்துவதற்கு நீங்கள் தயாராக இருக்க வேண்டும். 2029 உங்களுக்கு உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்வதற்கு மேலே இருக்கிற உயர்மட்டத்தை சார்ந்தவரோடு கலந்து பேசி அந்த முடிவுகளை மேற்கொள்ளலாம் என்று தான் சொன்னேனே தவிர என்னை வைத்துக் கொண்டு பிரிவினை நாடுவதற்காக அவர்கள் என்றைக்கும் அந்த வார்த்தையை சொல்லவில்லை.
கட்சியினுடைய பிரிவினைக்கு
இரண்டு